கடத்தி வந்தாய், கடல் போலவே தந்தாய். இந்த வானத்தை பொழுகின்ற நிலவோ இந்த மோகனத்தை ஏன் பெற்றாய் ஈசா? கை வீசி தந்தாலே போதும், காண்கின்ற உயிரினங்கள் சாகும்.
அப்படியா?
மைத்திரி கண்ணாலே நான் உன்னை கண்டு மார்போடு சேர்த்தனைத்துக் கொண்டேன்.
எனக்கு எனக்கு என் ராஜா, உங்களை பார்க்கும் போது இந்த இடத்தை விட்டு போவதற்கு மனமே வரவில்லையே.
அப்படியா?
அது மட்டும் கிடைக்காதுங்க.
எப்படி?
நாம் இருவர் எப்போது இணைப்பிரியாமல் இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டுங்க.
ஓஹோ, அப்படியா?
அதுதாங்க எனக்கு ஆசை. அத்தான், சிலையில வீடு கட்ட வாசல் ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போட வாசல் வச்சிருக்கேன்.
சிலையில வீடு கட்ட வாசல்
சிலையில வீடு கட்ட வாசல் வச்சிருக்கேன். ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போட வாசல் வச்சிருக்கேன். முகத்திய மின்னல் முகத்தை கொண்டு ஏற்று சொக்குகின்ற வெக்கம் அது வந்து கொஞ்சம் போடு எனக்கு அள்ளி கொடுத்தேன்.
சிலையில வீடு கட்ட வாசல்
தாவணி நழுவினால் இதயம் நழுவுதே. எனக்கு உண்மைதாங்க.
அவனி அழுவினால் இதயம் அழுவுதே.
அந்த காட்டிலே சாரலிலே நுழைய விட்டால் நியாயம். ரசிக வந்த ரசிகனே, விழிகளை மூடாதே, விழியை மூடும் போது விரல்களாலே தேடாதே. மன்மத சன்னதி முதல் முறை பார்க்கிறேன். எனக்கு
முதல் முறை பார்க்கிறேன்.
மன்மத சன்னதி முதல் முறை பார்க்கிறேன். அதை நான் தானையா மடியில் சேர்க்கிறேன். முத்தங்களின் ஓசை இங்கே பூஜை மணி காண காதலில் இருப்பது காதலில் இல்லையா? காமன் தேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா?
அழகாகவே ஆடுகிறாய், இனிமையாகவே பேசுகிறாய். இருந்தாலும் கூட உனக்கும் எனக்கும் திருமணம் நடந்து 10 ஆண்டு காலமாகிறது. யாதொரு குறை இல்லாமல் நலமோடு வளமோடு வாழ்ந்துகிறோம். இருந்தாலும் கூட அன்றளந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய உன்னுடைய முகம் இன்று வாடி வதங்கியிருக்க காரணம் என்ன? ஏன் அழுகிறாய்?
அத்தான், நாம் இருவருக்கும் திருமணமாகி இதுவரை 10 வருடங்கள் விட்டது.
ஆமா,
ஆனால் நமது நாட்டையாலே ஒரு மழலை செல்வம் இல்லையே என்று ஒரு பெருத்த மனக்கவலைதாங்க எனக்கு.
புரிந்து கொண்டேன். உனக்கும் எனக்கும் திருமணம் நடந்து 10 ஆண்டு காலமாகிறது. இதுவரை இந்நாட்டை ஒரு குழந்தை இல்லை என்று கண்ணீர் வடிக்கிறாய், கலங்குகிறாய். ஏன் அழுகிறாய்?
அத்தான்
குழந்தைகள் என்ற மனவருத்தம் உனக்கு வேண்டாம். உனக்கு குழந்தையாக நான் இருக்கின்றேன், எனக்கு குழந்தையாக நீ இருக்கின்றாய். இப்படியே நம்முடைய காலத்தை கழித்து விட போறதா?
அத்தான், குழந்தை இல்லாத வீடு பிணம் சுடும் சுடுகாட்டிற்கு சமம் சொல்லுவாங்க பெரியவங்க. அது மட்டும் கிடையாதுங்க. இந்த வீதி வழியாக நடந்து சென்றால் அதோ போகின்றாலே குழந்தை இல்லாத மலடி என்று நாட்டு மக்களை என்னை பார்த்து ஏளனமாக பேசுறாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
என்ன செய்வது?
அதற்கு
செல்லாத ஆலயம் கிடையாது, வணங்காத கடவுள் கிடையாது. எத்தனையோ தான தர்மங்கள் செய்திருக்கிறேன், என்னவோ தெரியவில்லை. அந்த ஆண்டவன் நம் மீது இன்னும் மனம் வைக்கவில்லை போல் தெரிகிறது. என்ன செய்வது? காலமும் நேரமும் கூடி வரும்போது லட்சுமி நடக்கும் தெரியுமா?
அத்தான், அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேங்க.
அப்படியா?
ஆமாங்க.
என்ன முடிவு?
எடுத்துருமா முடிவு? அத்தான், உங்களுக்கு இரண்டாம் தர திருமணத்துல முடிவு எடுத்திருக்குங்க.
என்னை எனக்கு
ஆமாங்க.
குழந்தை வேண்டும் என்பதற்காக உன்னை மறந்து இன்னொரு திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? முடியவே முடியாது. என் வார்த்தை கேளு. இரண்டாவது திருமணம் என்று சொல்லி வாழ்வினை ஏற்றுக் கொள்ளப் போகிறாய்.
அத்தான், நான் சொல்றது கேளுங்க. பாருங்க, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க.
சொல்லுமா?
திருமணத்துக்கு நீங்க சம்மதிங்க, அது போதுங்க எனக்கு.
சம்மதிக்க வேண்டுமா?
ஆமாங்க,
உனக்கும் எனக்கும் திருமணம் 10 ஆண்டு காலமாகிறது. எனக்காக நீயும் உனக்காக நானுமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது குழந்தை வேண்டும் என்பதற்காக உன்னை மறந்து இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
ஆமாங்க.
நடக்காது, நடக்காது, நடக்காது. இந்த திருமணம் நடக்கவே நடக்காது.
எனக்கு இந்த திருமணத்தை மட்டும் நீங்க சம்மதிக்கவில்லை என்றால் இந்த பாவி உயிரை இதயத்தில் விட்டு விடுவீங்க. ஆமாங்க,
நான் திருமணம் செய்து கொள்ள விட மடிந்து விடுவாயா?
ஆமாங்க.
என் வார்த்தை கேளுமா? வேண்டாம். இரண்டாவது வாக்கு துணையாக வந்து விட்டால் நீ நிம்மதியாக வாழவே முடியாது தெரியுமா? சக்காத்தி பாட்டு வரும்.
எனக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்தா வரவுல கொடுத்து சக்கால் தேவை போட்டு வரன்னு பேச வரீங்க. எனக்கு
அப்படியே நான் சரித்திர சொல்லக்கூட எனக்கு யார் இரண்டாவது பெண் கொடுப்பாங்க?
எனக்கு உங்களுக்கு பெண் தவறுங்க, உங்களுக்கு பெண் ரெடியா இருக்குதுங்க. பெண் பார்த்துட்டு நான் பெண் பார்த்து
பாத்துட்டியா?
பொண்ணு தரேன், பொண்ணு தரேன், நான் தரேன், நான் தரேன், நான் தரேம்மா, நான் தரேன் பொண்ணு, நான் தரேன், நான் சத்தியமா தரேம்மா,
வச்சிருக்கேன். யார் பொருடா? டேய் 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 குடுடா, டேய் குடுடா, டேய் குடுடா, டேய் குடுடா.
ஏய் ஏய், அறிவு இருக்கா?
ஏங்க சும்மா இருக்க, டேய் குடுடா.
அறிவு இருக்கா உனக்கு?
நான் தரேம்மா உனக்கு,
ஏங்க
குழந்தை வேணும், இரண்டாவது பெண் வேணும், கல்யாணம் வேணும், எங்க என்ன பணம் எடுக்க வேண்டியதுதானா?
ஏங்க எனக்கு தேவை குழந்தை, எங்க பெண் எடுத்தானே இருக்கு. டேய் சீக்கிரமா குடுடா.
ஏய், என் வார்த்தை ஏய், ஏன் தெரியுமா?
உனக்கு குழந்தை நான் தரேன், நீ கவலைப்படாத.
என் நாட்டு காவல்காரன் ஏமாந்தா ஒரு குழந்தை.
ஏண்டா ஐயா, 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 என்ன அவ்வளவு கவனமா
யாருக்க ஓடு.
டேய் டேய், உன் பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிடுமா?
பாக்குறேன்? நான் எப்படியாப்பட்ட பரம்பரை, என் பரம்பரை
நான் காலாற்ற வேலை கையாற்ற காவல்காரன்டா நீ.
ராப்பா, ஏன் பண்ண கட்டிக்க மாட்டியாப்பா? நான் எப்படியாப்பட்ட பரம்பரை தெரியுமா?
சொல்ற அப்படியா?
கவரிமான் பரம்பரை. ஒரே ஒரு மயிர் உயிர்ந்த கூட செத்து போடுறான். அப்படியாப்பட்ட பரம்பரை என் பரம்பரை. என் பொண்ணு கட்டிக்க மாட்டேன்றா?
எத்தனை பசங்கம்மா உனக்கு? எத்தனை பசங்க உனக்கு?
மொத்தம் 4 பொட்டை பசங்க.
4 பெண் குழந்தையா?
ஆமா ஆமா, ஒண்ணு கல்யாணம் பண்ணிட்டேன் ஐயா.
அது எத்தனை கல்யாணம் பண்ணிருக்க? அப்படியா?
ஆமா, மொத்தம் 3 கல்யாணம் பண்ணிட்டுக்கிற ஐயா. மொத்தம் 3 என்னென்ன வேலை தெரியுமா?
ஆச்சரியமா இருக்கே. ஏண்டா
யாருமே கல்யாணம் பண்ணிருக்க மாட்டாங்க, அது போல கல்யாணம் பண்ண.
இந்த காலத்துல ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ணா 10 லட்சம் செலவு
யாரு கட்டுக்குது 10 லட்சம் 20 லட்சம்? சும்மா ஐயா, ஒரே ஒரு 1500 ரூபாயில 3 பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த மாதிரி.
ஆச்சரியமா இருக்கு. ஒரு பெண்ணுக்கு 1500 ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் முடிச்சியா?
உண்மைதாயா?
எப்படிப்பா?
என்ன போல யாரும் கல்யாணம் பண்ணி இருக்க முடியாது.
சுருக்கமான கல்யாணம் எப்படி செய்த?
ஆமா, 3 பொண்ணுக்கு 3 செல்போன் வாங்கி கொடுத்த 1500 ரூபாய் 1500 ரூபாயில.
ஒவ்வொரு பொண்ணுக்கும் 1500 ரூபாய் செலவு பண்ணி செல்போன் வாங்கி கொடுத்தேன். பிறகு
வாங்கி கொடுத்தனா இல்லையோ, நோக்கியா கம்பெனில வேலைக்கு வந்துச்சு ஐயா.
அப்படியா?
அவளுக்கு எடுத்துக்கிட்டு போன நோக்கியானே போனாரு பாரு பேசிக்கினா ஊடே திரும்பல ஐயா, அப்படியே போட்டாங்க.
அப்படியே போயிட்டாங்க. ஏண்டா இந்த நாலாவது பொண்ணு இருக்கா? எங்க இருக்கா?
நல்லா இருக்கிற ஐயா, இங்க இதுல இருக்கிற ஐயா, மேல்மருவத்தூர்ல இருக்கிறான்.
எங்க இருக்கா? எங்க மேல்மருவத்தூர்லயா?
பஸ் ஸ்டாண்ட்லயே தான்.
எங்க இருக்கா? பஸ் ஸ்டாண்ட்ல என்ன பழைய வியாபாரம் பண்றாளா?
ஏன்னா என் பொண்ணு நான் பையன் வியாபாரம் பண்ற பொண்ணா? என் பொண்ணு எப்படியாப்பட்ட பொண்ணு, பஸ்ல வேலை செய்யற வீட்டுக்காரன் கட்டி நிக்குது வச்சுருக்குது.
வச்சிருக்குதா?
வச்சுக்கிதான் கட்டிக்குதாடா.
தவறா நினைக்காத ஐயா. அந்த சாம்பிராணி பார்க்க போறாரு பாத்தியா, கரிம்பாய், அவர் தான் வச்சுருக்கிறாரு.
பஸ் பாய் வச்சிருக்கிறாரா?
ஆமா,
ஏண்டா இப்ப என்ன நிலைமை இருக்கா?
9 மாசம் கர்ப்பமாக்குறா.
அடா பாவி, 9 மாதம் நிறைய மாதம் கர்ப்பிணியா இருக்கிற அவளை கொண்டு வந்து என் தலைமையில கட்டமாகிறிய, நியாயமாடா இது?
சுமார் உங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகி போச்சு, குழந்தையே இல்லை.
ஆமா,
என் பொண்ணை கட்டிக்க ஒரே மாசத்துல உனக்கு குழந்தை.
அது யாரு குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, என் குழந்தைய ஏத்துக்கணுமா?
சுமார் ஐயா, கஷ்டப்பட்டுங்கிறீங்களா, அதனால என் பொண்ணு கொடுத்தேன், ஒரே மாசத்துல குழந்தை பெற்றுக்கோ.
ஒரே மாத்திர குழந்தை இது விட கவரிமான் பரம்பரை.
சரி விடு ஐயா.
டேய் ஆமா, அப்படியே நான் சரி என்று சம்மதித்தால கூட எனக்கு யார் இரண்டாவது பெண் கொடுப்பாங்க?
எனக்கு எனக்கு வேற யாரும் கிடையாது, மங்களபுரி நாடு என்னுடைய தாய்நாடுங்க. என் தாய்நாட்டிலே என்னுடைய தங்க ஏழரசி இருக்கிறா, அவ தாங்க உங்களுக்கு சரியா.
யாரு? உன் தங்கச்சியா?
ஆமாங்க.
அறிவு இருக்கா உனக்கு?
ஏன்?
ஏய், உன் தங்கச்சி யார் தெரியுமாடி? அவன் நான் பார்த்து வளர்ந்த பொண்ணுடி. அவளுக்கு ஒரு அழகான மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டிய நம்முடைய கடமை. அதை விட்டு விட்டு நானே கல்யாணம் கட்டிக்கிட்டா எல்லாரும் கேவலமா பேச மாட்டாங்க.
ஐயா சுமாரு சுமார் ஐயா. அவன் இந்த காலத்துல அக்கா கட்டின்னு வந்த மறுநாள் போய் பஞ்சாயத்து தள்ளி வந்துடுறான். அது மாதிரி காலத்துல இருக்குது, நீ நான் வேணா வேணான்னுங்கிற.
டேய் டேய் அமைதியாடுறா. அவ யார் தெரியுமா?
சுமார் ஐயா. யார்
அவ டேய் குழந்தை பருவத்துல பார்த்தா அவ.
ஐயா? அவங்க தங்கச்சி தானே,
எவளுக்கு கல்யாணம் சின்ன குழந்தைடா அவ.
சின்ன வயசுல தானே, உங்க தங்கச்சி தானே, பூச்சாலி வயசுல சட்டி போடாது அது பொண்ணு தானே.
ஆமாடா. ஏய் டேய் இது பண்றா.
ஏய்
சத்தியமா?
ஏன்டா அது குழந்தையில அப்படி இப்படிதான் இருக்கதான் செய்யும்.
இப்பதான் போட்டுங்கிறாளா இல்லையா சட்டி?
யாரு இந்த பாரு, என்கிட்ட பேசுற மாதிரி அவகிட்ட பேசாதடா.
டேய்
அவ என்னோட பயங்கர கோபக்காரி.
டேய்
அவ
சுமாருமா சுமார் சுமார் ஐயா.
ரொம்ப வாயாடுறா அவ தெரியுமா?
சின்ன வயசுல நான் எது கேட்டாலும் தருவேன் ஐயா. அந்த பொண்ணு.
யாரு இவ தங்கச்சியா?
ஆமா, செல்லக்குட்டி ஒரே முத்து கொடுக்கணும், முத்து கொடுக்கும்.
எப்படி?
ஒரே இடுப்பு மேல உட்காந்துனா உட்காந்து இருக்கும். என் செல்லக்குட்டி, என் சேவரக்குட்டி, என் அம்மு குட்டி கொஞ்சம் மேல ஒண்ணு அப்படியே கொல்லி கொடுக்கும்.
எங்க இது
இப்ப கொடுக்குமா உங்க தங்கச்சிய?
டேய்
போய் கேளு, வாங்கிட்டு வருவே அவகிட்ட.
குழந்தையில செய்திருப்பா, இப்ப செய்வாளா?
ஐயா சரி விடு ஐயா.
ஏண்டா டேய் டேய் அதோடு இல்லாமலே குழந்தை பருவத்துல என்ன பார்த்தாலே அவளுக்கு பிடிக்காதுடா.
ஐயா ஐயா இப்ப பார்க்க
எனக்கு அப்ப
ஏமா?
பார்க்க பிடிக்கும்
பிடிக்காது, ஆனா இப்ப உங்களை பார்த்தா அவளுக்கு பிடிக்குங்க. நான் சொல்றது கேளுங்க, என் தங்கச்சிக்கும் உங்களுக்கு தாங்க பொருத்தமா இருப்பீங்க.
அப்படியா? ஓ, ஏன்னா என் வார்த்தை கேளு. இருந்தாலும் கூட நான் சம்மதித்தாலும் கூட உன் தங்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே.
எனக்கு நான் சென்று என்னோட தாய்நாடு சென்று சம்மதம் வாங்கிட்டு வரேங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படியா உன் முடிவை மாற்றிக்கொள்ள முடியாதா?
மாத்திரை
சரி புறப்படு. டேய் துணையா போன வேணையா செய்து போற.
ஐயா. நான் போற அம்மாக்கு துணையா வேணால ஏமா, நாம சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டுக்கிறேன்.
என்னடா சாப்பாடு?
காலையில புள்ளையார் வேற.
டேய் புளியாதார
மத்தியானம் யமன் சாதம்.
ஏன்டா ஆரம்பத்துல எவனுக்கு கூப்பிட லெமன் சாதம்?
நைட்டுக்கு பீ ரெடி பண்ணிட்டுக்கிறேன்.
டேய் சுருக்கமா சொல்ற, விளக்கமா சொல்றா.
பீ பீ அதான் பிரியாணி.
டேய் என்னடா அது? அப்படி விளக்கமா சொல்லு.
ஏம்மா உனக்கு பீ வேணுமா பிரியாணி வேணுமா?
எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் நான்வெஜ் சாப்பிடுறது கிடையாது.
நோ ப்ராப்ளமா?
சென்று வெற்றியோடு வா.
கொடுங்க வீடோ கொடுக்கணும் கொண்டு வந்துக்கிறேன்.
உன் தங்கை சந்தித்து உன் தங்கை சம்மதம் வாங்கிட்டு வா. புறப்படு.
போய் வரங்க, போய் வரங்க, போய் வரங்க.
உன்னை ஏற்ற காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
இதை பார்த்தாயா? குழந்தை இல்லை என்ற காரணத்தினாலே என்னுடைய மனைவியை இரண்டாவது திருமணம் செய்ய போகிறார்.
என்ன இரண்டாவது திருமணமா?
அடாடா
அடிக்குமா கட்டுமா இல்லை டேய் கம்நாட்டி.
உனக்கே வயிறு ஏறிது, உனக்கே வயிறு ஏறிது. அவரு கல்யாணம் பண்ணி போறாரு.
மூத்த மகாராணி எந்தவித குறையும் இல்லாம
ஆமா
அற்புதமா இருக்காங்க.
ஆமா.
அப்படி இருக்கிற பொழுது மூத்த மகனுக்கு துரோகத்தை செய்துவிட்டு அவங்களுக்கு தெரியாம இரண்டாவது கல்யாணமா?
குமார் ஐயா அவங்க தான் ஏற்பாடு பண்றாங்க கல்யாணத்தை.
யாரு
வீர முதல் மனைவி.
ஆமா ஆமா.
உன்னுடைய மனைவி ஏற்பாடா?
என் நாட்டு ஒரு குழந்தை வேண்டாமா?
காரணம்
என் நாட்டுக்கு வாரிசு வேண்டாமா?
உண்மைதான். உனக்கு பிறகு குணபரி நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு வேண்டும்.
ஆமா
அதற்காக இந்த இரண்டாவது திருமணம்.
ஆமா.
ஆமா,
இந்த இரண்டாவது திருமணம் உன் தலைமையில் நடக்க வேண்டும்.
ஐயா ஒத்துக்காத ஒத்துக்காத, உன் தலைமையில வேணா பந்தல் அடிப்பாங்க, ஆணி அடிப்பாங்க, டேபிள் போடுவாங்க, சேர் போடுவாங்க, பிரியாணி எல்லாம் போடுவாங்க, சாம்பார் ரசம் மோர் எல்லாம் ஊத்துவாங்க. மேல ஊத்திச்சுன்னா நாய் வந்து நாக்கு போட்டு நோக்கும்.
பிரியாணி சாம்பார் ரசம் ஊத்துவாங்களா? அறிவு கெட்ட ஜென்மமே.
வேணாவா?
தலைமையில் இல்ல, என் தலைமையில் என்னுடைய முன்னணியில் இந்த திருமணம்.
ஆஹா.
ஆமா, பெண் யாரு?
பெண் யார் தெரியுமா? பாத்தியாடா டேய், பெண் யார் தெரியுமா? என் மனைவி இருக்கின்றாளே மங்கையரசி, அவருடைய தங்கை எழிலரசி தான்.
அவங்கதானா?
ஐயோ இவர் முன்ன பின்ன பார்த்துட்டு வந்த மாதிரி.
ஏ, எனக்கு தெரியல. சரி, இந்த திருமணம் எந்தவித குறையும் இருக்காது.
ஆமா, நாட்டுக்கு சென்று திருமணம் ஏற்பாடு செய்கிற அளவுக்கு சென்று வெற்றியோடு வா.
ஏற்பாடு தெரியுதா வயிறு?
அதுக்கு தான் ராவா சாப்பிடாதுன்னு சார் ஆயிட்டேன். எங்கோ காலையில குடுக்குறேன்னு ஓசில ராவா சாப்பிட்டு இப்ப வயிறு எரியுதுன்றா. ஓ ஆ
அந்த வைத்தல இது குணமரி நாட்டுக்காக அரும்பாடுபட்டவன் நான்.
ஏ ஆ ஆ ஆ காப்பாற்றினாய், புடிச்சு புடிச்சு காப்பாற்றினாய்.
எப்படி எல்லாம் உழைத்திருக்கிறேன். இந்த குடும்பத்தை எப்படியெல்லாம் நான் காப்பாற்றிருக்கிறேன்.
ஒரு ஒரு ஆளை இட்டுன்னு வந்து இட்டுன்னு வந்து காப்பாத்துறாய்.
அப்படி உழைத்த எனக்கு இந்த நாட்டுல கைமேல் பலன்.
ஆ ஆ பலன் இல்லை.
இப்போ நாட்டுக்கு வாரிசு இல்லை, அதனால இந்த இரண்டாவது திருமணம்.
ஆ ஆ
நகரம் செல்கிற பொழுது மக்கள் அனைவருமே என்ன பேசுறாங்க தெரியுமா?
ஏ ஏ ஐயா என்ன பேசுறாங்க?
இந்த நாட்டு இளவரசிக்கும் அவருடைய மனைவி மங்கையர்க்கரசியும் என்ன பாவம் செய்தார்களோ இதுவரைக்குமே குழந்தை பாக்கியம் இல்லையே என்று மக்கள் கேவலமாக பேசினார்கள்.
பாவம் செய்தார்களோ இல்லையே. ஆமா ஐயா, வீடு சுடுகாடு, ஒண்ணுமில்லை, புழுக்கள்.
அது மட்டுமல்ல, பிள்ளை இல்லா வீடு பிணம் சுடும் சுடுகாடு. அவர்கள் உண்பது உணவல்ல புழுக்கள், குடிப்பது தண்ணீர் அல்ல உதிரம் என்று மக்கள் கேவலமாக பேசினார்கள்.
ஐயோ ஆமா ஆமா.
அப்போதான் என் மனதில் திட்டம் தோன்றியது.
ஆ ஆ
அடடா,
இந்த குணவரி நாட்டை ஆள்வதற்கு பிற்காலத்தே வாரிசு இல்லை.
இல்லை.
நமக்கு இதுதான் சமயம், இதுதான் நேரம்.
கிளாஸ் நிறைய சேப்பா
ஏனென்றால் எத்தனை காலங்களுக்குத்தான் இவர்களுக்காக நான் பாடுபடுவது.
லூசா
பாடுபடுவது.
ஏய், எனக்கு நான் இப்போது பாடுபட போகிறேன்.
ஐயா
எப்படி தெரியுமா?
நான் ஐஸ்ன்னு பார்த்தேன்.
சீரும் சிறப்போடு இருக்கக்கூடிய இந்த குடும்பத்தை கூடிய சீக்கிரம் ஒழித்து கட்டுகிறேன். அப்படி ஒழித்து கட்டிய பிறகு குணபுரி நாட்டுக்கு நானே மன்னன், நானே வாரிசு.
ஆமா,
நான் வாழ வேண்டும் என்றால் எத்தனை எத்தனை குடும்பத்தை வேணாலும் கெடுப்பேன், எத்தனை கொலை வேணாலும் செய்வேன்.
கட்டுரு கட்டுரு பண்ணிடு பண்ணிடு, எவனுக்கும் கிடையாது.
என்னை தட்டி கேட்கிற தைரியம். ஏய், அடுத்தவன் குடும்பத்துக்கு எடுத்தா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்.
ஓ நல்லா இருக்கும்.
அடுத்தவன் பொண்டாட்டி தாடி அறுத்தா
நம்ம பொண்டாட்டி தாலி கட்டியா இருக்கும்.
அறுக்கிறேன்டா, ஒவ்வொருத்தரும் தாடி அறுக்கிறேன், இந்த நாட்டை கைப்பற்றுகிறேன்.
அரு அரு
அதற்கு உண்டான திட்டம் தீட்டி விட்டேன். ஏண்டா தெரியாம கேட்கிறேன், முதல் மனைவிக்கே குழந்தை பிறக்கவில்லை, என்ன குறைன்னு தெரியல.
ஐயா தெரிஞ்சுதான் கேளு. ஆமா,
இப்ப இரண்டாவது திருமணம் செய்தால் இரண்டாவது மனைவி குழந்தை பிறக்குமா?
அதுக்கு அங்க குழந்தை பிறக்க போகுது.
யாருக்கு குழந்தை பிறந்தா பிறக்கும்.
பிறக்காத
ஆனா ஒண்ணு, குணவர் நாட்டுக்கு அப்படியே வாரிசு வந்தாலும் விடமாட்டேன், அழித்து விடுகிறேன்.
வந்தாலும் விடாத, அழித்து விடு.
புறப்பட்டு திருமணம் ஏற்பாடு செய்யும்.
அப்படியா
பொல்லாத மதையே சொல்லாமல் போறையடா. உங்கள் திருட்டி எண்ணங்களை மாற்றி திருந்த வழி கேளுங்கடா, நீங்கள் திருந்த வழி கேளுங்கடா.
நாய் குலைக்குதா?
போட்ட புள்ளி போய்விடும், புரியும் காலம் வந்துவிடும், உங்கள் ஆட்டமும் கெட்டுவிடும், உங்களை கழிவு காலம் நெருங்கிவிடும், உங்கள் இருவருக்கும் அழிவு காலம் நெருங்கிவிடும். லக்காடி பசங்கள, தம்பி தம்பி கொஞ்சம் நில்லு நில்லு, தவறு நடந்த உனக்கு வரும் கேடு. தம்பி தம்பி கொஞ்சம் நில்லு நில்லு, தவறு நடந்த உனக்கு வரும் கேடு. தம்பிய நில்லு நில்லு, தவறு சொல்லு சொல்லு தம்பியே. தம்பி தம்பி கொஞ்சம் நில்லு நில்லு, தவறு நடந்த உனக்கு வரும் கேடு.
தம்பி நின்றா, தம்பி நின்றான்.
ஏ வாடங்க, என்ன தம்பி தம்பி நின்றான் யார் அவன்?
யார் யார் டேய், நான் கண்டுபிடிச்சிட்டேன் ஐயா.
ஏ, இந்த உலகத்தில் எனக்கு எத்தனை எதிரிகள் இருக்கிறார்கள், ஆனால் இவன் என்னை பத்தி நல்லா தெரிஞ்சு பாடுறான்.
ஆமா, தம்பி தம்பி நில்லுடா பாக்கினாதா.
ஏய், இந்த குடும்பத்தை வேறோடு கருவறுக்க வேண்டும் என்று அற்புதமான திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறேன்.
ஆமா ஆமா.
இந்த நேரத்திலே அதை கெடுக்க வேண்டும், குட்டிச்சவராக்க வேண்டும் என்று இவன் நம்மை பற்றி கேவலமா பாடுறானே, யாரு தெரியுமா?
ஏ எனக்கு தெரியுமா?
யாரு?
எனக்கு தெரியும்.
யாரா?
பாடுறவன் தான் பாடுறான்.
யாருக்குமே தெரியாதா? ஏய், இந்த மிரட்டலை பார்த்து பயப்படக்கூடாது.
ஐயா கூடாது ஐயா.
ஏய், நாம் காரியத்தில் நாம் வெற்றி காண வேண்டும்.
ஆமா.
புறப்பட்டு வா.
ஏய் பணமாக பாக்கினாதா, நாட்டை கெடுக்க திட்டம் போட்ட நாடோடிய கேளடா, உனது புகழ் என்னவென்று எடுத்துரைப்பேன். நாட்டை கெடுக்க திட்டம் போட்ட நாடோடிய கேளடா, உனது புகழ் என்னவென்று எடுத்துரைப்பேன். வாய்மை வெல்ல வேண்டும் என்று வழியடா. ஏய் எருமாடே, வாய்மை வெல்ல வேண்டும் என்று வழியடா.
ஐயோ ஐயோ,
அந்த வழியை நாடாவிட்டால் வம்பு வந்து நேருமடா, உங்கள் இருவருக்கும் வம்பு வந்து நேருமடா. தம்பி தம்பி கொஞ்சம் நின்று நின்று அவர் நடந்த உனக்கு தம்பி நில்லு கவலை சொல்லு சொல்லு தம்பி.
அதே படிச்சிருக்கிறவே
ஏய் வணக்க.
ஐயா.
ஏதோ வயிற்று பசிக்காகும், ஏதோ 10 காசு கொடுப்பாங்கன்னு இப்படி எல்லாம் பாடுறான்.
ஆமா பாடுறா வயிற்று பைப்புக்கு பாடுறான்.
டேய் வயிற்று பழப்புக்க பாடுறவன் இவனை பற்றி பயப்படாது.
நம்ம பைப்பு.
மின் வைத்து விட்ட காலை பின் வைக்க கூடாது.
ஆமா
நம்முடைய லட்சியத்தை வெற்றி காண வேண்டும். நம்மை பற்றி போற்றுபவர் ஒரு கூட்டம், தூற்றுபவர் ஒரு கூட்டம்.
கூட்டம் ஒரு கூட்டம்.
அதனால் அதை பற்றி கவலை வேண்டாம்.
எடிய கவலை
என் கூட நீ இருந்து வச்சுக்க, உன்னை எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க சேர்த்துருவேன்.
அங்கே தான் சேர்த்துரு. ஆனா ஒண்ணு என்ன பத்தி பாடாத போட்டா பாரு பையன் என்ன பார்த்தாலுமே அவனுக்கு அதுவும் பாக்கினாதான் பணம் பார்க்கணும்.
என்ன உன்னை பத்தியா?
உன்னை பத்தி பேர் விட்டு பாட பாரு. உன்னை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறான். என்ன பத்தி பையன் அவனுக்கு பாட மாட்டான்.
சாரி, உன் மேல பயம் இருந்தா எனக்கு தான் சந்தோஷம். புறப்பட்டு வா.
ஏய் சாத்தமா கவலை கூட இருந்த குமார வரைக்கும் பப்புனு பையா கேரளா உனது புகழ் என்னவென்று எடுத்துரைக்கிறார். கூட இருந்த குமார வரைக்கும் பப்புனு பையா கேரளா உனது புகழ் என்னவென்று எடுத்துரைக்கிறாரடா. டேய் குலமையா, 2 நடுக்கு 7 குறுக்கு 2 நடுக்கு தானடா, 2 நடுக்கு 7 குறுக்கு 2 நடுக்கு தானடா.
அட உங்க அம்மால டாய்.
நீங்க கடைசியாக தேர்விடும் இந்த ஒரு சுடுகாடு தானடா, இந்த ஒரு சுடுகாடு தானடா. தம்பி தம்பி சொல்லி நின்றேன் வர நினைத்த உனக்கு வருவேன். கத்தியடி இருந்தவரை சொல்லு சொல்லு தம்பியே.
ஏய் என்ன இப்ப என்ன பத்தி என் ஊரை பத்தி பாடின, என் பேரை வச்சு பாடினா, உன்னை பத்தி பாடுற பயம் சொன்னியே, இது கூட ஒரு பயம்.
ஓஹோ ஆமாய்யா, மொத்த சுடுகாட்டு வரலையும் எத்தனை போய் சேர்க்கறாயா?
டேய் வாலாஜா பக்கத்துல சாத்தம்பாக்கு கமலு கூட இருந்து கும்மாள் அடிக்க பப்புனு பையா கேடுறா.
ஆ ஆ கேள்றா.
உனக்கு 2 நாளைக்கு 7 குறுக்கு ஒரு தென்னந்தடுக்கு, அதில் நீ படுக்க கொண்டு போய் சேர்க்க இந்த ஊர் சுடுகாடம்.
ஏய் ஆ ஆ ஆ ஆ ஐயோ அது டாய் உக்கால என்ன பார்த்தா பாடுற உள்ள வந்து கவனிக்கிறேன் ஒண்ணு.
ஏ பயப்படுறான். ஏய் இதுக்கெல்லாம் பயந்தான் வாழ்க்கையில மேல செல்ல முடியாது.
ஆ ஆமா ஆமா.
நான் மேலே செல்ல வேண்டும் என்றால் எத்தனை குடும்பத்தில் கெடுக்கலாம், எத்தனை கொலை செய்யலாம்.
ஆ எத்தனை பழம் ஐயா இப்ப நான் செய்யறேன் ஐயா, பயப்பட மாட்டேன்.
பயப்படாதே, நான் இருக்கிறேன்.
சாமி.